இந்த இளைஞர்களை இதுபோன்று படுகொலை செய்து அச்சுறுத்தல் செய்தால், இவர்களை மிரட்டினால் இந்த சமூகம் அரசியலை நோக்கி பயணிக்காமல் இவர்கள் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக இவர்கள் நகர்ந்து செல்வார்கள் என்ற மூட நம்பிக்கையில் ஒரு சில அரசியல்வாதிகள் திட்டமிட்டே தேவேந்திரகுல வேளாளர், அதுவும் அப்பாவி இளைஞர் மீது தொடர்ந்து படுகொலையை அரங்கேற்றி வருகிறார். இதே மறவர் சமூகத்தை சார்ந்த ஒரு பெயிண்டர் வந்து இறந்துட்டாப்ல. ஆனா அதற்கு காவல்துறை எவ்வளவு பெரிய முன்னெடுப்பு எடுத்தது தெரியுமா? அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டது ஒரு நாலு பேருன்னு சொல்றாங்க. ஆனா நாற்பது பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதா வந்து இங்க உள்ள ஒரு சில சமூக ஆர்வலர்கள், சமூக சிந்தனையாளர்கள் வந்து சொல்றாங்க. அப்ப காவல்துறை யாருக்கு வேலை செய்யுது அப்படின்னு தெரியல. அதாவது தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் மீது நடத்தப்படக்கூடிய இந்த படுகொலையும் தாக்குதலும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு இந்த படுகொலையை செய்யக்கூடிய, இந்த கூலிப்படையாக செய்யக்கூடிய அவர்கள் எங்களுக்கு சவால் விடல, காவல்துறைக்கு சவால் விடுறாங்க. உன்னால என்ன பண்ணிட முடியும்? இது சமூகத்திற்கான ஒரு சவாலா நாங்க பார்க்கலாம். ஏன்னா இந்த சமூகம் மறுபடியும் திரும்பி ரிவெஞ்ச் பண்ண போறோம், அருவாள் எடுத்து வெட்ட போறோம், அதுல இல்ல இளைஞர் அப்படி பண்றாங்க. இந்த நடந்த படுகொலைக்கு நிறைய இடங்கள்ல ஆயுதத்தை தூக்கி இருப்பான். சும்மா வெட்டுறதுக்கு என்ன காரணம் இல்லாமையா இருக்கு? இதுக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்கு. சமுதாயம் தொடர்ந்து பாதிப்பு உள்ளாவதையும் கண்டித்தும், தொடர் படுகொலையை கண்டித்தும் மள்ளர் பேரத்தோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் தமிழ்மாறன் அவர்கள் இன்று நெல்லை சந்திப்பில் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த சமூகம் தொடர்ந்து நடத்தக்கூடிய படுகொலைக்கு இந்த சமூகத்தை ஓரணிப்படுத்தக்கூடிய ஒரு வேலையாக நாங்கள் பார்க்கிறோம். இந்த இளைஞர்களை இதுபோன்று படுகொலை செய்து அச்சுறுத்தல் செய்தால், இவர்களை மிரட்டினால் இந்த சமூகம் அரசியலை நோக்கி பயணிக்காமல் இவர்கள் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக இவர்கள் நகர்ந்து செல்வார்கள் என்ற மூட நம்பிக்கையில் ஒரு சில அரசியல்வாதிகள் திட்டமிட்டே தேவேந்திரகுல வேளாளர், அதுவும் அப்பாவி இளைஞர் மீது தொடர்ந்து படுகொலையை அரங்கேற்றி வருகிறனர். இதே நெல்லை தென்காசி பகுதி, இந்த சுற்றுவட்டாரம்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் ஒருத்தர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் அப்படின்னா ஒரு நாலு பேர்த்தோட்ட அந்த காவல்துறை அதிகாரிகள் வந்து இவங்க நாலு பேர் தான், அதுக்கு பின்படம் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை நீர்த்து போறதுக்கான என்ன வேலையோ, இந்த உடலை வாங்கி அடக்கம் பண்றதுக்கு என்ன வேலையோ அதுக்கான வேலையை வந்து காவல்துறை முன் வருது. ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஒன்று சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்பு நினைக்கிறேன், இதே மறவர் சமூகத்தை சார்ந்த ஒரு பெயிண்டர் வந்து இறந்துட்டாப்ல. ஆனால் அதற்கு காவல்துறை எவ்வளவு பெரிய முன்னெடுப்படுத்தது தெரியுமா? அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டது ஒரு நாலு பேருன்னு சொல்றாங்க. ஆனா நாற்பது பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதா வந்து இங்க உள்ள ஒரு சில சமூக ஆர்வலர்கள், சமூக சிந்தனையாளர்கள் வந்து சொல்றாங்க. அப்ப காவல்துறை யாருக்கு வேலை செய்யுது அப்படின்னு தெரியல. அதாவது தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் மீது நடத்தப்படக்கூடிய இந்த படுகொலையும் தாக்குதலும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு இந்த படுகொலையை செய்யக்கூடிய, இந்த கூலிப்படையாக செய்யக்கூடிய அவர்கள் எங்களுக்கு சவால் விடல, காவல்துறைக்கு சவால் விடுறாங்க. உன்னால என்ன பண்ணிட முடியும்? இது சமூகத்திற்கான ஒரு சவாலை நாங்க பார்க்கலாம். ஏன்னா இந்த சமூகம் மறுபடியும் திரும்பி ரிவெஞ்ச் பண்ண போறோம், அருவாள் எடுத்து வெட்ட போறோம், அதுல இல்ல இளைஞர் அப்படி பண்றாங்க. இந்த நடந்த படுகொலைக்கு நிறைய இடங்கள்ல ஆயுதத்தை தூக்கி இருப்பான். இன்னைக்கு எங்க இளைஞர்களை நல்வழிப்படுத்துறோம். நம்ம சில அதிகாரத்தை பிடிக்கிற வரைக்கும் ஆயுதம் நமக்கு தேவையில்லடா, அதிகாரம் தான்டா தேவை, அரசியல ஒன்று பண்ணமுடா, கல்வியில மேல வாடா, பொருளாதாரத்துல மேல வாடா, மது பழக்கத்துல இருந்து வெளில வாடா, என்னைக்கு நீ மதுவுக்கு அடிமையானியோ அன்னைக்கு உன் வீரம் போயிருச்சுடா, அதுல இருந்து நீ வெளில வாடா, அப்பத்தாண்டா நீ வந்து அந்த பழைய அந்த மல்லனோட வீரம் வந்து உனக்கு நிக்கும் அப்படின்னு ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் என்னை போன்ற நபர்களும் இங்க வந்திருக்கக்கூடிய அண்ணன்மார்களும் நம்ம இளைஞர்களை நல்வழிப்படுத்தி ஆயுத புரட்சியில் தேவையில்லை, அறிவு சார்ந்த புரட்சி தான் இன்று தேவை அப்படின்னு ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் ஊட்டி வளர்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்ப இந்த அரசு என்ன நினைக்குது, இந்த காவல்துறை என்ன நினைக்குது அப்படின்னா, இந்த மாதிரி படுகொலை நடக்கும்போது எங்கிட்டாவது ஒரு வக்கெட்டு மறுபடியும் அவன் மறுபடியும் வெட்டுறதுக்கு முயற்சி செய்வான், தொடர்ந்து பார்க்கும்போது நாளைக்கு நமக்கு நடந்துமோ அவனும் அருவாள் எடுக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு நீங்க காவல்துறை நினைக்கிறீங்க. ஒருபோதுமே இந்த சமூகம் நீ அருவாள் எடுக்கிறதுக்கான வேலைகள் கிடையாது. நீங்கள் இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் இந்த மண்ணில் படுகொலை செய்யப்படுவது இந்த சமூகத்தில் இருக்க ஒவ்வொரு இளைஞனும் அதிகாரத்தில் மேல் வரக்கூடிய ஒரு முயற்சியா தான் நாங்க வந்து பார்க்கிறோம். தொடர்ந்து எண்ணற்ற படுகொலைகள். அடே tamil வந்து அழகான முறையில் சொன்னாங்க, எதுக்கு படுகொலை நடந்துச்சு, சும்மா வெட்டினேன். எந்த படுகொலை எதுக்கு நடந்துச்சு, சும்மா வெட்டினேன். சும்மா வெட்டுறதுக்கு என்ன காரணம் இல்லாம இருக்கு? இதுக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு படுகொலைக்கு பின்னாலும் இந்த சமூகம் அரசியல் ரீதியாக மேலோங்கிடக் கூடாது என்பது இந்த திராவிட கட்சிகளும் சில சாதிய அரசியல்வாதிகளும் நிலைநாட்ட நினைக்கிறாங்க. அப்ப நம்ம இளைஞர்கள் இன்னைக்கு நெல்லையில வந்து அண்ணன் tamil அண்ணன் வந்து இவ்வளவு பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திருக்காருன்னா என்ன, அவங்க அவங்க மயனுக்கு எதுவும் பிரச்சனை போட்டிருக்காங்களா, இல்ல கரியாளனோட அவருக்கு எதுவும் பிரச்சனை இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ண இந்த நெல்லையில மக்கள் கூடி இருக்கணும், உங்களுக்காண்டி தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம். இந்த நெல்லை பகுதியில தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் சமூக இளைஞர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, உங்களுக்காண்டி தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் ஏற்படுத்தியிருக்காங்க. அப்ப இதுக்கு பெருந்திரளாக நீங்கள் யாருக்கோ நடக்குது எவருக்கோ நடக்குதுன்னு கண்டுகொள்ளாத வரை இந்த காவல்துறையும் இந்த அரசும் நமக்கு எதிராக தான் இருக்கும். தொடர்ந்து நடத்தக்கூடிய இந்த படுகொலைகள் காவல்துறை ஏன் வந்து தேவேந்திர குல வேளாளர், அதாவது தம்பி தீபக் பாண்டியனோட அந்த படுகொலைக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா அந்த உடலை வாங்குற வரைக்கும் காவல்துறை வந்து இந்த மக்களை எந்த ஒரு சின்ன அச்சுறுத்தலும் எதுவுமே பண்ணல, ஃப்ரீயா விட்டுட்டாங்க, உள்ள போகக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு எவ்வளவு நெருக்கடிகள் வந்து கொடுத்தாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தம்பி தீபக் பாண்டியன் உடல் அடக்கம் பண்ணோடனே என்ன நடக்குதுன்னா, பக்கத்துல இருக்க கிராமங்கள் எல்லாரும் யார் யாரெல்லாம் இளைஞர்கள் இருக்கானோ சமூக உணர்வோடு அந்த நிகழ்வுல கலந்துக்கிட்டானோ அவனெல்லாம் தேடுது. எதுக்குப்பா காவல்துறை தேடுறீங்க, அவன் எது ரிவெஞ்ச் பண்ணிடுவானோன்னு எங்களுக்கு ஒரு உறவுத்துறை நிரூபம் வந்து எங்களுக்கு தகவல் வருதுங்க, அதனால அப்படிங்கிறாங்க. ஏ இளைஞர் வந்து அந்த வன்முறையை கையில் எடுக்கிறான்டா, தீபக் பாண்டியனை இறந்த அன்னைக்கே அவன் அந்த வன்முறையாளராக மாறி இருப்பான். அவங்க அதோட நோக்கங்கள் கிடையாது. இன்னைக்கு ஆயுத புரட்சியை தாண்டி அறிவு சார்ந்த புரட்சியில வந்து இந்த இளைஞர்கள் போயிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட இளைஞர்களை மீண்டும் இந்த காவல்துறை எங்களை வந்து மீண்டும் ஆயுத புரட்சிக்கு வரணும்னு நினைக்குதா அப்படின்ற எங்களுக்கு ஒரு கேள்வி எழும்புது. ஏதை நாங்க சொல்றோம் அப்படின்னா, ஒரு இளைஞர் அந்த அவன் எந்த ஒரு குற்றச்செயல ஈடுபட்டு இருக்க மாட்டான், அவனுக்கு எந்த ஒரு பின்புலமும் இருக்காது, வேற ஒருத்தன் குற்றச்செயல ஈடுபட்டு இருப்பான், அவனோட வழக்குல இவனை சேர்த்துறது. படிக்கக்கூடிய இளைஞனை திட்டமிட்டு இந்த பகுதியில் நாங்க எல்லா பக்கட்டும் விசாரிக்கிறோம். படிக்கக்கூடிய இளைஞர்களை தேடி தேடி அவர்கள் மீது வந்து பொய்யான வழக்குகள் வந்து புனையப்படுறதா வந்து இந்த பகுதியில் வந்து சொல்லப்படுது. அப்ப காக்கி சட்டை எல்லா மக்களுக்காண்டி போடுறீங்களா, இல்ல குறிப்பிட்ட ஒரு அரசியல்வாதிகளுக்கோ இல்ல ஒரு சமூகத்திற்காண்டி போடுறீங்களான்ற எங்களுக்கு ஒரு கேள்வி எழும்புது. ஏன்னா நடக்கூடிய நிகழ்வு எல்லாம் பாக்குறோம், எவன் பாதிக்கப்படுறானோ அவனே போய் மிரட்டுறீங்க, இதை வெளில சொல்லாத, இதை நீ வெளில அந்த அந்த சுத்தமல்லியில நடந்த அந்த நிகழ்வுல ஒரு அம்மால கண்ணீர் விடுது, எங்களே வந்து பேசக்கூடாது இந்த காவல்துறை அம்மா வந்து கில்லுது, எங்களை அச்சுறுத்துறாங்க, என் பிள்ளைக்கு இப்படி நடந்துருமோன்னு பயப்படுறாங்க. அப்ப எந்த அளவுக்கு அதாவது ரவுடிகனாலேயோ இல்ல கூலிப்படைனாலேயோ அவங்க பயப்படாத சமூகம் யாரை கண்டு பயப்படுதுன்றதை பாருங்க. யாரை கண்டு பயப்படணுமோ பயப்படுறவங்களை கண்டு பயப்படுறது கிடையாது, ஆனா யாரை கண்டு பயப்படக்கூடாதோ அவங்களை கண்டு இந்த சமூகம் பயப்படுது. அப்ப எதற்காண்டி இந்த திருநெல்வேலி பகுதியில் மட்டும் தொடர்ந்து இது அரங்கேறுது? ஏன்னா இந்த பாண்டியர் மரபு, இந்த பாண்டியர் வாரிசுகள் எப்பெல்லாம் வந்து அரசியல் ரீதியா தலையெடுக்கணும்னு மேல் வருதோ அப்ப எல்லாம் இது போன்ற சில அச்சுறுத்தல்கள் தொடர்ந்து அரங்கேறிக்கிட்டே இருக்கு. அப்ப இதற்கெல்லாம் நாம் செய்ய வேண்டியது என்ன? அரசியல் அதிகாரம் ஒன்றுதான் நம்மை இந்த அரசாக இருக்கட்டும்.